வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா வள்ளியூருக்கு ஒரு கண்டு வந்து விற்பனை பண்ணியிருந்தோம். கண்டை பொறுத்தவொடனே முறையாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சினை பருவத்துக்கு இருந்தது. அதை பொறுத்தவரையில் கண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் ஊசி போட்டோம். மாடை பொறுத்தவரையில் ஹெச்எஃப் பிளாக் ஜெர்சி மிக்சிங்கில் உள்ள ப்ரீடு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் ஊசி போட்டோம். எதுக்காக முதல்ல வந்து ஜெர்சி கிராஸ் ஊசி போடுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக சொல்கிறேன். நம்ம Vijay dairy farm எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஜெர்சி கிராஸ் ஊசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ஸ்டா வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு யூஸ் பண்ணோம். நல்ல செனை பருவத்தில் இருக்குன்னு டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நம்ம செனை ஊசி போட்டிருக்கோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா சினை பருவம் இருந்துச்சு. அதை அந்த வீடியோவில் உங்களுக்கு லிங்க் பண்ணி காட்டியிருப்பேன். எதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் ஊசி போடுறோன்னா, ஒரு மாடு வந்து கண்ணுக்குட்டி போடும்போது நம்ம வந்து ஒரிஜினல் ஹெச்எஃப் வந்து கண்ணுக்குட்டி நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து போட்டோன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கன்று போடும்போது ரொம்ப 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 சிரமப்படும். ஏன்னா கன்று வெளியில் வர முடியாமையும் சிரமப்படும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டுக்கு வந்து பின்னாடி இருக்கக்கூடிய சட்ட எலும்புகள் வந்து விலகு விலகுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது மூலம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து மிகப்பெரிய உடம்பு வலி வந்து ஏற்படும். அது மூலமாக காய்ச்சல் வரும். அதே மாதிரி மற்ற எந்த நோய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் மூலமாக வர வாய்ப்புகள் உண்டு. மடிவிக்கும் கூட வரலாம், சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரும்பாலும் தலையீத்து மாடுகளுக்கு ஒரு ஜெர்சி கிராஸு இல்லைன்னா நாட்டு மாடுகள் ஊசி இன்ஜெக்ஷன் பண்ணோம்னா வந்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு ஊசி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செனை பிடிச்சிக்கிடும். அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறையா மாடுகள் செனை பிடிக்கலைன்னு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவீங்க. பெரும்பாலும் நாட்டு மாடு ஊசி போட்டு பாருங்கள், இல்லைன்னா நாட்டு காளையில் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக செனை பிடிச்சிக்கிடும். அதுமாதிரி ஹைப்ரிட் மாடாக இருந்தாலும் சரி தான், மொதல் கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ணை வந்து நல்ல முறையான கண் எடுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நல்ல செனையாகி அது வந்து முறையாக கண்டு போட்டால் போதுங்கிறத நினச்சிக்கோங்க. இதில் மொதல் கண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெர்சி கிராஸில் போட்டு எடுத்தீங்கனாலும் அந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு எழுபது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டாக தான் அமையும். ரொம்ப மோசமான கண்டெல்லாம் அமையாது. எழுபது சதவீதம் நல்ல கண்டாக தான் அமையும். நீங்கள் அதை உங்களுக்கு வளர்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட கொஞ்சம் வந்து நீங்கள் சம்சாரி வேறு ஏதாச்சும் ஒரு விவசாயிகிட்ட நீங்கள் விற்றுடலாம். அதுக்கும் பெரிய நஷ்டம்லாம் ஆகாது. அது மாதிரி வந்திங்கன்னா இந்த உயர்தர ப்ரீடுகள் வந்து பார்த்திங்கன்னா கண் இல்லாமல் பால் கறக்கும். கண்ணுக்குட்டி இல்லாமல் தாராளமாக பால் கறக்கும். பண்ணையில் வந்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட கொம்பில்லாத சூப்பரான கண்டுகள் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட விலைகள் வந்து படிப்படியாக ஏறிக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு கொம்பு இல்லாமல் நல்ல ஹைப்ரிடு நல்ல பெருங்கூட்டு மாட்டில் ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுகள் எடுக்கணும் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாராளமாகுது. இருபத்தஞ்சி லிட்ரு ஒரு நாளைக்கு கறக்கணும்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஆகுது. இந்த கன்றுகளை நீங்கள் தாராளமாக வளர்த்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா முதல்ல உங்கள் கையில் இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க, சரியா?